Covai சிங்காநல்லூர் மற்றும் காந்திபுரம் பேருந்து நிலையங்களில் இருந்து வெளி மாவட்டங்களுக்கு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. கொரோனா பரவல் காரணமாக கடந்த 10ஆம் தேதி முதல் முழு ஊரடங்கு உத்தரவு கடைபிடிக்கப்பட்டு வரும் நிலையில் நேர கட்டுப்பாடுகளுடன் அத்தியாவசிய பொருட்கள் விற்பனை செய்யும் கடைகள் மட்டும் இயங்க அனுமதி அளிக்கப்பட்டிருந்தது. ஆட்டோ, கால் டாக்ஸி, பேருந்து உள்ளிட்ட பொது போக்குவரத்துகளுக்கு தடை இருந்து வருகிறது. இந்நிலையில் கொரோனா தொற்று பரவல் தொடர்ந்து அதிகரித்து வருவதால் 24ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை தளர்வுகளற்ற முழு ஊரடங்கு கடைபிடிக்கப்படும் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. இந்நிலையில் பொதுமக்களின் வசதிக்காக இன்றும் நாளையும் உள்ளூர் மற்றும் வெளியூர் செல்லும் பேருந்துகள் இயக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டது. அதன்படி covai சிங்காநல்லூர் மற்றும் காந்திபுரம் பேருந்து நிலையங்களில் இருந்து வெளியூர் செல்லும் பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. குறிப்பாக காந்திபுரம் பேருந்து நிலையத்திலிருந்து salem, erode, thirupur, namakal ஆகிய மாவட்டங்களுக்கும், சிங்காநல்லூர் பேருந்து நிலையத்திலிருந்து madurai, தேனி, திண்டுக்கல், karur, trichy ஆகிய மாவட்டங்களுக்கும் பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. இதன் காரணமாக வெளியூர் செல்லும் பயணிகள் தற்போது சிங்காநல்லூர் மற்றும் காந்திபுரம் பேருந்து நிலையங்களுக்கு படையெடுக்க துவங்கியுள்ளனர். கோவையிலிருந்து வெளியூர் செல்லும் பேருந்துகள் பயணிகளின் வருகைக்கு ஏற்ப இயக்கப்பட்டு வரும் நிலையில் வைரஸ் தொற்று பரவல் தீவிரத்தை கருத்தில் கொண்டு உள்ளூர் பேருந்துகள் தற்பொழுது இயக்கப்படவில்லை என விளக்கம் அளித்துள்ள covai அரசு போக்குவரத்து கழகம் நாளைய தினம் பயணிகளின் வருகைக்கு ஏற்ப காந்திபுரம் பேருந்து நிலையத்திலிருந்து சிங்காநல்லூர் பேருந்து நிலையத்திற்கு உள்ளூர் பேருந்துகள் இயக்கப்படும் என தெரிவித்துள்ளது.
இவரு ஒரு ப்ரெஸ்ஸுக்கார் போறாரு பாருங்க, முன்னாண்ட போயிட்டாருன்னு நினைக்கிறேன். அவரு அத்தனை பேருக்கு முன்னாண்ட நான் மற்ற போட்டோ எடுத்துட்டு இருக்கேன், அவர் எடுக்கலன்னு நினச்சிட்டு. நான்.